Praise the Lord. உண்மை சம்பவம் பகுதி -4. நீர் தலைப்பு, நீர் என்னை காண்கின்ற தேவன். ஒரு கிராமத்தில் ஞானி ஒருவர் இருந்தார். அவரிடத்தில் 3 வாலிபர் தங்களை சீஷர்களாக்கி கொள்ளும்படி கேட்டனர். அந்த ஞானி அவர்களின் விருப்பத்திற்கு இணங்கி அவர்களை பரிசோதிக்கும்படி மூவரையும் தன் அருகே அழைத்து ஆளுக்கு ஒரு பவுனை கொடுத்து அதை யாருடைய கண்களுக்கும் தெரியாமல் புதைக்குமாறு கேட்டுக்கொண்டார். வாலிபர் மூவரும் பவுனை பெற்றுக்கொண்டு ஆளுக்கு ஒரு திசையை நோக்கி சென்றனர். சிறிது நேரத்திற்கு பின் முதல் இருவரும் தாங்கள் ஒருவர் கண்ணுக்கும் தெரியாதபடி பவுனை புதைத்து விட்டதாக ஞானியாரிடம் மகிழ்ச்சியுடன் கூறினர். ஞானியார் புன் சிரிப்புடன் தலையை ஆட்டிக்கொண்டு மௌனமாயிருந்தார். சிறிது நேரத்திற்கு பின்னர் மூன்றாவது வாலிபன் துக்கத்தோடு வந்து ஞானியாரிடம் தாங்கள் சொன்னபடி பவுனை எங்கும் புதைக்க முடியவில்லை என்றான். அதை கேட்ட மற்ற இருவரும் தாங்கள் செய்ததே சரி என்பதாக நினைத்து சந்தோஷப்பட்டார்கள். ஞானி மூன்றாவது வாலிபனை பார்த்து, ஏன் அப்பா நீ பவுனை புதைக்க முடியவில்லை என்று கேட்டார். அதற்கு அவன் தலை கவிழ்ந்தவனாய் தனது வலது கரத்தை வானத்திற்கு நேராக நீட்டி தாழ்ந்த குரலோடு, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகள் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள கர்த்தருடைய கண்கள் என்னையே நோக்கி கொண்டிருப்பதாக காண்கிறேன் என்றான். அதை கேட்ட ஞானி ஆனந்த பரவசம் அடைந்து அவனை அணைத்து உச்சி முகர்ந்து ஆசீர்வதித்து, நீயே உத்தம சீஷன் என்றார். இதை கேட்கிற அன்ப கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்ற உண்மையை சிறிது சிந்தியுங்கள். அவருடைய கண்களுக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயிருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று எபேசியர் 4:13 சொல்லப்படுகிறது. கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்திருக்கிறீர் என்று சங்கீதம் 131:1 சொல்லப்படுகிறது. என் உட்காருதலையும் என் எழுந்திருக்கிறதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றால் இரவு என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாதே, உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி என்று சங்கீதம் 131ஆம் அதிகாரம் 2 முதற்கொண்டு 12ஆம் வசனம் வரை கூறப்படுகிறது. ஆம் ஆண்டவரே, நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லப்படுகிறது. நான் எப்பொழுது உமது பிரசன்னத்தை உணர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும் என வேண்டுவோம். கர்த்தர் தாமே யாவரையும் கண்ணோக்கி பார்த்து ஆசீர்வதிப்பாராக.